Hi friends, welcome and welcome back to the Internet Cafe YouTube channel. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் ஜஸ்ட்டு நீங்கள் வாய்ஸ் மட்டும் கொடுத்தீங்கனாலே போதும், பெர் மினிட்ஸ்க்கு இவங்க வந்து பார்த்தீங்கன்னா $100 வந்து பே பண்ணுறாங்க. இந்த வெப்சைட்டு இருக்கிறதுலே ட்ரஸ்டபுளாக பே பண்ணக்கூடிய ஒரு சிம்பிளான வெப்சைட்டை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஆக்சுவலாக இந்த வெப்சைட் வந்து ஒரு இன்டர்நேஷ்னல் லெவலுக்கு வந்து ரன் ஆகிட்டு இருக்கக்கூடிய ஒரு வெப்சைட்டு. இந்த வெப்சைட்டில் மக்கள் எப்படி இதில் வந்து ஏர்ன் பண்ணுறாங்க அப்படிங்கிற மாதிரி நம்ம பார்க்க போகிறோம். மக்கள் எப்படி ஏர்ன் பண்ணுறாங்களோ அதே மாதிரி நம்மளும் எப்படி நம்மளுடைய மைண்டு நம்மளுடைய ஸ்கில்லை ஏற்ற மாதிரி இதை பயன்படுத்தி எப்படி வந்து இன்கம் பார்க்கலாம் அப்படிங்கிறதான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். வீடியோ ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். ஜஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் வாய்ஸ் கண்டிப்பாக எல்லாருக்குமே பேசுகிறது வந்து பார்த்தீங்கன்னா நல்லாவே பேசுவோம், ஓகேங்களா? உங்களுடைய பேச்சு திறமையை இந்த வெப்சைட்டில் நீங்கள் வந்து காமிச்சிங்க அப்படின்னா இவங்க உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அமௌண்ட் வந்து பே பண்ணுறாங்க. இருக்கிறதுலே ரொம்ப சுவாரஸ்யமாக இருக்கும் உங்களுக்கு. இந்த வெப்சைட்டை பற்றி தான் நம்ம இன்றைக்கி ஃபுல்லாக டீட்டெயிலில் உள்ளே போயிட்டு பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், ஓகேங்களா? வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன ரிக்வெஸ்ட் உங்களுக்கு நான் ஷேர் பண்ணுறேன். ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சேனலில் வந்து கிவ்வே பண்ணி வந்து ரொம்ப நாளாச்சு. இந்த வீடியோக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 5 பேருக்கு வந்து 100 ருபீஸ் வந்து நான் வந்து கொடுக்கலான்னு சொல்லிட்டு இருக்கிறேன். ஒரு 500 ருபீஸ் தனியாக ஒதுக்கி வச்சு 5 பேருக்கு கொடுக்கலான்னு இருக்கிறேன். நீங்கள் அந்த கிவ்வேல வந்து பார்ட்டிசிபேட் பண்ணணும் அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணணும் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு சிம்பிளாக சொல்கிறேன், நல்லா கவனிங்க. நம்ம சேனலில் வந்து பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் நிறைய வீடியோஸ் போட்டிருக்கிறோம், நிறைய கிவ்வே வந்து பார்த்தீங்கன்னா பண்ணியிருக்கிறோம். இந்த வீடியோக்கு கீழே வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாவதாக ஒரு லிங்க் கொடுத்துருப்பேன். ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா Black Sheep வந்து பார்த்தீங்கன்னா எவ்ரி இயர் வந்து பார்த்தீங்கன்னா யூடியூபர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ரெகக்னைஸ் பண்ணுறதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில அவார்ட் ஃபங்க்ஷன்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ரன் பண்ணுவாங்க. அதில் நம்ம சேனல் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து ஆட் பண்ணி இந்த வீடியோ கமெண்ட் செக்ஷனில் வந்து பார்த்தீங்கன்னா நாமினேட்டட் Internet Cafe அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் டைப் பண்ணாலே போதும் கமெண்ட்ஸில். நல்லா கவனிங்க. இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்து முடிச்சுட்டு இந்த வீடியோக்கு கீழே வந்து ரெண்டாவது லிங்க்காக ஒரு லிங்க் கொடுத்துருப்பேன், ஓகேங்களா? ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா Black Sheep வந்து பார்த்தீங்கன்னா 2022க்கான ஒரு அவார்டு வந்து பார்த்தீங்கன்னா ரன் பண்ணுறாங்க. அதுக்கான அப்ளை லிங்க் தான் நான் வந்து உங்களுக்கு வந்து கொடுத்துருக்கேன். நம்ம சேனல் இது வந்து எனக்காக நீங்கள் பண்ண போகிறது கிடையாது, ஓகேங்களா? நம்ம சேனலுக்காக நம்ம எல்லாரும் சேர்ந்து தான் வந்து பார்த்தீங்கன்னா இதில் வந்து நம்ம வந்து செலிப்ரேஷன் பண்ண போகிறோம். ஸோ நீங்கள் என்ன பண்ண போகிறீங்க அப்படின்னா ரெண்டாவது லிங்கை கிளிக் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு பேஜ் வந்து ஓப்பன் ஆகும். இதில் நீங்கள் வந்து எதுவுமே ஃபில் பண்ண வேண்டாம். லாஸ்ட்டுக்கு வந்துருங்க. பாட்டமில் வந்து பார்த்தீங்கன்னா பிஸ்னஸ்ன்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. பிஸ்னஸ் சேனல், உங்களுடைய ஃபேவரட் பிஸ்னஸ் சேனல் என்னவோ அதை நீங்கள் வந்து கொடுக்கணும். அதில் நம்ம Internet Cafe அப்படிங்கிற நீங்கள் இந்த இடத்துல வந்து ஃபில் பண்ணிடுங்க, ஓகேங்களா? இந்த மாதிரி Internet Cafe அப்படிங்கிறத கிளிக் பண்ணிவிட்டு சப்மிட் பண்ணிடுங்க. பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுடைய ஓட்டு வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல சக்ஸஸ்ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா ஆட் ஆயிரும். நெக்ஸ்ட்டு இந்த வீடியோக்கு மறுபடியும் வந்துருங்க. கமெண்ட் செக்ஷனில் நாமினேட்டட் Internet Cafe அப்படிங்கிறத மட்டும் நீங்கள் வந்து டைப் பண்ணிடுங்க. மேனுவலாக ஒரு 5 பேருக்கு நான் வந்து comments YouTube comment picker software மூலியமாக நான் வந்து மேனுவலாக வந்து பார்த்தீங்கன்னா இது அவங்கள வந்து பார்த்தீங்கன்னா செலக்ட் பண்ணி 5 பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா 100 ருபீஸ் 100 ருபீஸ் வந்து பார்த்தீங்கன்னா டோட்டலாக ஒரு 500 ரூபாய் தனியாக அந்த வீடியோஸ்க்காக வந்து ஒதுக்க போகிறேன். ஸோ அதில் வின் பண்ணுறவங்க நீங்களாக கூட இருக்கலாம். இமீடியட்டாக போயிட்டு கான்டெஸ்ட்டில் கலந்துக்கோங்க. சரி வாங்க, இன்றைக்கி டேரெக்டாக வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வெப்சைட்டுடைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா voice.com. இந்த வெப்சைட்டை பார்த்து தான் பார்க்க போகிறோம். இந்த வெப்சைட் வந்து 2003 டிசம்பர் 15ஆம் தேதி வந்து பார்த்தீங்கன்னா லான்ச் ஆயிருக்கு.
voice.com இந்த வெப்சைட்டில் தான் இன்றைக்கி நம்ம வந்து ஒர்க் பண்ண போகிறோம். ஒர்க் பண்ணுறதுக்கு முன்னாடி இந்த வெப்சைட்டை பற்றின நாலேஜை நம்ம வந்து எடுத்துக்கலாம், ரிவ்யூ பண்ணலாம். ஃபஸ்ட்டு இந்த வெப்சைட்டுடைய அஃபீஷியல் லிங்க்கு இந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் ஃபஸ்ட்டு லிங்காக கொடுத்துருப்பேன். அந்த லிங்கை போய்ட்டு நீங்கள் கிளிக் பண்ணிங்க அப்படின்னா இன்டர்ஃபேஸ் வந்து இப்படி தான் இருக்கும். ஓகேங்களா? நம்பர் 1 சைட்டுன்னு சொல்கிறாங்க. ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த மூவி எடுக்கிறவங்களா இருக்கட்டும், ஆக்ஷன் மூவி எடுக்கிறவங்களா இருக்கட்டும், அதுக்கப்புறம் வெப் சீரிஸ் எடுக்கிறவங்களா இருக்கட்டும், ஷார்ட் ஃபிலிம் எடுக்கிறவங்களா இருக்கட்டும், இந்த மாதிரி ஆக்டர்ஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா என்ன பண்ணுவாங்கன்னா வாய்ஸ் ஓவர் கொடுக்கறதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா பீப்புளை வந்து தேடுவாங்க. நல்ல ஒரு வாய்ஸ் ஓவர் கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக தேடுவாங்க. அந்த மாதிரி இந்த வெப்சைட்டில் வந்து தான் அவங்க வந்து தேடுவாங்க. நிறைய பேருக்கு டவுட் இருக்கலாம், இந்த வெப்சைட்டில் நம்ம வந்து அப்ளை பண்ணி வச்சோம்னா நம்மளுக்கு வந்து ஜாப் கிடைக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா நிச்சயமாக கண்டிப்பாக நம்மளுக்கு வந்து கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து நம்பிக்கை தான் வாழ்க்கை. ஓகேங்களா? அதனால் எப்படி பண்ணணும், எந்த மாதிரி பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஜாப் வந்து ப்ரிஃபரன்ஸ் கிடைக்கும் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு வந்து என்னுடைய ட்ரிக்ஸ் அண்ட் டிப்ஸ் நான் உங்களுக்கு வந்து ஷேர் பண்ணுறேன் எண்டில். அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். அப்படியே இந்த வீடியோக்கு கீழே வந்தோம் அப்படின்னா இதில் உங்களால் வந்து பார்க்க முடியுது, Shopee, Microsoft, Discovery channel, Bell, GoDaddy இந்த மாதிரியான கம்பெனிஸ்லாம் இந்த வெப்சைட் கூட வந்து டைப் பண்ணிக்கிறாங்க. மோஸ்ட்லி இதில் இருக்கக்கூடிய எல்லா கம்பெனிஸுமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ட்ரெண்டிங் கம்பெனி, அதாவது ஒரு நம்பர் 1 இடத்துல இருக்கக்கூடிய கம்பெனிஸ் தான் இவங்க கூட வந்து டைப் பண்ணியிருக்கிறாங்க. அப்போது உங்களால் வந்து பார்க்க முடியுது எந்த அளவுக்கு இது வந்து ஒரு லெஜெண்டான ஒரு வெப்சைட் அப்படிங்கிறத உங்களால் வந்து உணர முடியும்னு நினைக்கிறேன். இதில் அப்படியே கீழே வந்தோம் அப்படின்னா எப்படி வந்து ஒர்க் இருக்கும் அப்படிங்கிறத அவங்க வந்து சொல்கிறாங்க பாருங்கள். ரொம்ப சிம்பிள் தான். இது வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா வாய்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா 42 கம்பெனிஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் லைக் பண்ணி இது பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத சொல்கிறாங்க. அப்படி கீழே வந்து how to ஒர்க்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க பாருங்கள். சைன் அப் பண்ண போகிறீங்க, வெப்சைட்டுக்கு உள்ளே போயிட்டு சைன் அப் பண்ண போகிறீங்க. சைன் அப் பண்ணுறதுக்கு எந்த ஒரு அமௌண்ட்டுமே நீங்கள் பே பண்ண வேண்டாம், ஃப்ரீயாகவே இதில் வந்து நீங்கள் வந்து மணியை வந்து ஏர்ன் பண்ணிக்கிற முடியும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. ரெண்டாவது போஸ்டே ஜாப் வந்து போஸ்ட் பண்ண போகிறீங்க. ஹையர் அண்ட் பே, அதாவது ஹையர் பண்ணுறவங்க வந்து பார்த்தீங்கன்னா பே பண்ண போகிறாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா கெட் your file, நீங்கள் ஆடியோ வந்து கொடுக்க போகிறீங்க. ஓகேங்களா? அவ்வளோதான். ரொம்ப சிம்பிளாக உங்களால் வந்து பண்ணிக்கிற முடியும். இப்போது இந்த இடத்துல டாப் ஆடியோ ஸ்கில்ஸ்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க பாருங்கள். நம்ம இந்த இடத்துல என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா வாய்ஸ் ஓவர் மட்டும் தான் கொடுக்க போகிறோம். நீங்கள் வந்து ஆடியோ ப்ரொடக்ஷன் பண்ணுறதா இருந்தாலும் பண்ணிக்கலாம், இல்லை வந்து English to Tamil, Tamil to French அப்படிங்கிறத நீங்கள் லாங்குவேஜ் கூட நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா சேஞ்ச் பண்ணிக்கிற முடியும். இல்லை எனக்கு வந்து மியூசிக் தெரியும் அப்படின்னா நீங்கள் மியூசிக் கூட கம்போஸ் பண்ணி கொடுத்துக்கலாம். அந்த மாதிரியான ஒரு ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டி அவங்க வந்து கொடுக்குறாங்க. சினி ஃபீல்டில் இன்ட்ரெஸ்ட் இருக்கிறவங்க இந்த வெப்சைட் வந்து நீங்கள் தாராளமாக ஒர்க் பண்ணி மணி வந்து ஏர்ன் பண்ணிக்கிற முடியும். இப்போ நான் எக்ஸாம்பிளுக்கு வாய்ஸ் ஓவர் அப்படிங்கிறத நான் வந்து கிளிக் பண்ணிக்கிறேன். வாய்ஸ் ஓவரை கிளிக் பண்ண உடனே எந்த மாதிரியான வாய்ஸ் ஓவர்லாம் அவங்க கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறத எக்ஸாம்பிளுக்கு பார்க்கலாம். மோஸ்ட்லி வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்சு இந்த animation, education, radio, voice assistant இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஒரு வேலையும் உங்களுக்கு வந்து இருக்காது. ரொம்ப கம்மியான வேலை, நேரத்தையும் நீங்கள் வந்து மிச்சப்படுத்தலாம். ஓகேங்களா? ஆடியோ புக் அப்படிங்கிறலாம் இருக்கு இல்லையா, இதை கிளிக் பண்ணலாம். நம்ம ஆடியோ புக் ஆல்ரெடி ஆடியோ புக்கில் வந்து பார்த்தீங்கன்னா யாரெல்லாம் ஒர்க் பண்ணி மணி வந்து ஏர்ன் பண்ணியிருக்காங்களோ அவங்களுடைய ஃபோட்டோ வந்து கொடுத்துருக்காங்க. ஆக்சுவலாக இவங்க வந்து பார்த்தீங்கன்னா நியூயார்க்லேருந்து இவங்க வந்து பேசியிருக்கிறாங்க. ஜஸ்ட் அதை வந்து நம்ம வந்து ப்ளே பண்ணி பார்க்கலாம்.
Por fin terminamos de comer. Me acuerdo que el
okay, உங்களால் வந்து எப்படி வந்து பேசினாங்க அப்படிங்கிறத உங்களால் வந்து பார்க்க முடியுதுன்னு நினைக்கிறேன். நீங்களும் உள்ளே போய்ட்டு செக் பண்ணி பாருங்கள், எப்படி வந்து பேசணும் அப்படிங்கிறத அவங்க வந்து கொடுத்துருப்பாங்க. இவங்களுடைய ப்ரொஃபைலை நீங்கள் வந்து வியூ பண்ணணும் அப்படின்னாலும் வியூ பண்ணி பார்த்துக்கலாம். ஏன்னா ஒரு ப்ரொஃபைல் வந்து எப்படி டிசைன் பண்ணணும், எப்படி க்ரியேட் பண்ணணும் அப்படிங்கிறத நீங்கள் இந்த இடத்துல பார்த்துக்கலாம். இவங்களுடைய ரேட்டிங்ஸ் இந்த உங்கள் ப்ரொஃபைலுக்கு வந்து 229 ரேட்டிங்ஸ் வந்து இது வரைக்கும் வந்திருக்கு. இவங்க நிறைய ஜாப்ஸ் வந்து பண்ணி கொடுத்துருக்காங்க. அது மூலயமா நல்ல ஒரு ரெவன்யூ இவங்க வந்து பார்த்தீங்கன்னா இன்க்ரீஸ், அவங்க அதாவது இன்கம் வந்து எடுத்திருக்காங்க அப்படிங்கிறத நம்மளால் வந்து பார்க்க முடியுது. 4.9 ரிவ்யூஸ் வந்து கொடுத்துருக்காங்க. ரேட்டிங்ஸும் நல்லா பக்காவாக இருக்குது. இதே மாதிரி தான் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா சைன் அப் பண்ண போகிறோம். ஓகேங்களா? இப்போ இந்த வெப்சைட்டை பற்றி ஓரளவுக்கு உங்களுக்கு ஐடியா கிடச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இப்போ எப்படி வந்து சைன் அப் பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். வெப்சைட்டுடைய ஹோம் பேஜுக்கு வந்துருங்க. மறுபடியும் ஹோம் பேஜுக்கு வந்தீங்க அப்படின்னா மேலே வந்து பார்த்தீங்கன்னா சைன் அப்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க பாருங்கள். இந்த இடத்த கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிங்க அப்படின்னா டேரெக்டாக உங்களுடைய மெயில் ஐடி வச்சு நீங்கள் லாகின் பண்ணுறீங்களா இல்லை வந்து மேனுவலாக நீங்கள் வந்து அக்கௌண்ட் வந்து க்ரியேட் பண்ண போகிறீங்களான்னு கேட்குறாங்க. என்னுடைய சஜஷன் படி நீங்கள் மேனுவலாக மெயில் ஐடி க்ரியேட் பண்ணுங்கள், ஓப்பன் பண்ணுங்கள். இந்த இடத்துல கனெக்ட் அப்படிங்கிறத கொடுக்க வேண்டாம். இந்த இடத்துல உங்களுடைய மெயில் ஐடி கொடுத்து கண்டினியூ கொடுங்க. உங்களுடைய மெயில் ஐடியை கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு நெக்ஸ்ட்டு அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து ஓப்பன் ஆகும். இந்த இடத்துல உங்களுடைய ஃபுல் நேம், உங்களுடைய பேர் என்னவோ அதை இந்த இடத்துல வந்து என்ட்ரு பண்ணுங்கள். ஓகேங்களா? என்ட்ரு பண்ணி முடிச்சுட்டு உங்களுக்கான பாஸ்வேர்டு வந்து செட் பண்ணுங்கள். பாஸ்வேர்டு வந்து 8 கேரக்டர்ஸில் இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. உங்களுடைய ஃபர்ஸ்ட் லெட்டர் வந்து கேபிட்டல் லெட்டரில் இருக்கணும், மற்ற லெட்டர் எல்லாமே ஸ்மாலில் இருக்கணும். அதுக்கப்புறம் வந்து ஸ்பெஷல் கேரக்டர், அட்டு போடுறது, ஹேஷ் போடுறது, நம்பர் போடுறதெல்லாம் எடுத்து போட்டுக்கோங்க. ஓகேங்களா? எல்லாமே போட்டு முடிச்சதுக்கப்புறம் I want டூன்னு இருக்கு இல்லையா, இந்த இடத்துல வந்து நீங்கள் வந்து ஹையர் ஃபார் ஏ ப்ராஜெக்டா இல்லை வந்து ஒர்க் அஸ் ஏ ஃப்ரீலான்சரா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. நீங்கள் இதில் வந்து நம்ம வந்து ஒர்க் பண்ண தான் வந்திருக்கிறோம். ஓகேங்களா? நம்ம வந்து மணி வந்து ஏர்ன் பண்ணுறதுக்கு பார்ட் டைமாக இன்கம் பார்க்க தான் வந்திருக்கோம். அதனால் ஒர்க் அஸ் ஏ ஃப்ரீலான்சர் அப்படிங்கிற கிளிக் பண்ணிவிட்டு இந்த இடத்துல I agree to terms and condition அப்படிங்கிற கிளிக் பண்ணிவிட்டு சைன் அப் பண்ணிடுங்க. ஓகே நண்பா, நீங்கள் உங்களுடைய இன்ஃபர்மேஷனை ஃபில் பண்ணி சப்மிட் கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு மெசேஜ் வந்து சென்ட் பண்ணுவாங்க. ஆக்சுவலாக வந்து உங்களுடைய மெயில் அட்ரஸ்க்கு வந்து நாங்கள் ஒரு ஆக்டிவேஷன் லிங்க் சென்ட் பண்ணியிருக்கிறோம், அந்த லிங்க்கை நீங்கள் வந்து ஆக்டிவேட் பண்ணுங்கள் அப்படிங்கிற மாதிரி ஒரு மெசேஜ் வந்து உங்களுக்கு கொடுத்துருக்காங்க பாருங்கள். நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா இந்த பேஜ் அப்படியே நீங்கள் வந்து பேக் வர வேண்டாம், அப்படியே பேக்ரவுண்டில் ரன் பண்ண விட்டுட்டு டேரெக்டாக உங்களுடைய மெயில் ஐடி கிளிக் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்குன்னு சொல்லிட்டு ஒரு அக்கௌண்ட் மெயில் ஐடி கிளிக் கொடுத்துருப்பீங்க இல்லையா, அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லிங்க் அனுப்பிச்சி விட்ருப்பாங்க. அந்த லிங்க் வந்து வெரிஃபை கொடுங்க. கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக வந்து வெரிஃபை ஆயிரும். ஓகே, இப்போ நான் வந்து என்னுடைய மெயில் ஐடியில் போய்ட்டு நான் வந்து அக்கௌண்ட் வந்து வெரிஃபை பண்ணி முடிச்சிட்டேன். நெக்ஸ்ட்டு இந்த இடத்துல அட்ரஸ் கேட்குறாங்க, சிட்டி கேட்குறாங்க, எந்த கண்ட்ரின்னு கேட்குறாங்க. அட்ரஸ் வந்து உங்களுடைய மேனுவலாக உங்களுடைய கரண்ட் அட்ரஸ் தான் நீங்கள் கொடுக்கணுங்கிற அவசியம் கிடையாது. டம்மியாக கூட ஒரு அக்கௌண்ட் வந்து கொடுத்துக்கோங்க. சென்னை கொடுத்துக்கலாம், திருச்சி கொடுத்துக்கலாம். உங்களுடைய ஓன் அக்கௌண்ட் வந்து கொடுக்கணும் அப்படிங்கிற அவசியமே கிடையாது. ஓகேங்களா? ஓகே, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா என்னுடைய அட்ரஸ் எல்லாமே நான் வந்து ஃபில் பண்ணி முடிச்சிட்டேன். நெக்ஸ்ட் வந்து உங்களுடைய ஃபோன் நம்பர் வந்து கேட்குறாங்க. உங்களுடைய ஃபோன் நம்பர், உங்களுடைய பர்சனல் நம்பர் கொடுக்க வேண்டாம். செகண்டரியாக ஒரு ஃபோன் வந்து யூஸ் பண்ணுவீங்க இல்லையா, சிம், அந்த நம்பர் வந்து இந்த இடத்துல என்ட்ரு பண்ணிவிட்டு சப்மிட்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்கும். இதை கிளிக் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து சப்மிட் பண்ணிடுங்க.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போது நம்ம வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக அக்கௌண்ட் வந்து க்ரியேட் பண்ணி முடிச்சிட்டோம். இந்த இடத்துல உங்களுடைய பேர் போட்டு இந்த இடத்துல உங்களுக்கு வந்து கன்க்ராச்சுலேட் பண்ணுவாங்க. ஆக்சுவலாக வந்து welcome to வாய்ஸ்னு சொல்லிட்டு உங்கள் பேர் கொடுத்து இந்த இடத்துல கெட் ஸ்டார்ட்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்கும். இதை கிளிக் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து உங்களுடைய ஒர்க்கை வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஒர்க்கை ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி நீங்கள் ப்ரொஃபைல் வந்து பார்த்தீங்கன்னா க்ரியேட் பண்ணணும். எந்த மாதிரி உங்கள் ப்ரொஃபைல் வந்து இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி டெமோ கொடுத்துருக்காங்க பாருங்கள். கம்ப்ளீட் your profile next ஸ்டெப்புங்கிறத click பண்ணுங்கள். ஜாப் வந்து பார்த்தீங்கன்னா எப்படி வந்து ரிசீவ் பண்ணணும், நீங்கள் ரெஸ்பான்ஸ்க்கு வந்து எப்படி அப்ரூவல் வாங்கணும் அப்படிங்கிறதெல்லாம் இந்த இடத்துல கொடுத்துருப்பாங்க. ஓகேங்களா? இந்த இடத்துல ரிப்ளை டு ஜாப் அப்படின்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் இருக்கும். இதில் தான் நம்ம வந்து ஜாப் வந்து கன்ஃபார்ம் பண்ணணும். நெக்ஸ்ட் கொடுங்க. இந்த இடத்துல வந்து கெட் பெய்டு எப்படி வந்து உங்களுக்கு வந்து பே பண்ணுவாங்க அப்படிங்கிறலாம் அந்த இடத்துல கொடுத்துருக்காங்க பாருங்கள். இது எல்லாமே நீங்கள் வந்து உங்களால் வந்து டெமோ பார்க்க முடியும். ஓகேங்களா? டெமோ பார்த்ததுக்கப்புறம் நெக்ஸ்ட் ஸ்டெப் கொடுங்க. இந்த இடத்துல பில்ட் your online reputation சொல்லிட்டு கொடுத்துருப்பாங்க. இதையுமே நீங்கள் வந்து செக் பண்ணி பார்த்துக்கலாம். எல்லாமே டெமோ தான், ஒரிஜினல் கிடையாது. இதே மாதிரி தான் உங்களுக்கு வந்து ஜாப் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் முன்கூட்டியே வந்து ரிவ்யூ பண்ணுறீங்க. நெக்ஸ்ட் ஸ்டெப் கொடுங்க. இப்போது இந்த இடத்துல உங்களுடைய சர்வீஸ், நீங்கள் இந்த வெப்சைட்டில் எந்த மாதிரியான சர்வீஸ் வந்து பண்ண போகிறீங்கன்னு கேட்குறாங்க. நான் வந்து எக்ஸாம்பிளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வாய்ஸ் ஓவர் அப்படிங்கிற நான் வந்து கிளிக் பண்ணிக்கிறேன். இந்த இடத்துல வாய்ஸ் ஓவர்லேயே உங்களுக்கு என்ன ஸ்கில் தெரியும்னு கேட்குறாங்க. நான் வந்து வாய்ஸ் ஓவர்லேருந்து பார்த்தீங்கன்னா ஆடியோ புக்குனா ரொம்ப சிம்பிளாக இருக்கும். கொடுக்கக்கூடிய புக்கை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஆடியோ மூலியமாக பேசி கொடுக்கணும், அவ்வளோதான். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா எஜுகேஷன் கொடுக்கலாம். ஏன்னா நான் உங்களுக்கு கிளிக் பண்ணுறது எல்லாமே வந்து உங்களுடைய நேரத்தை வந்து பார்த்தீங்கன்னா டைமை வந்து ரொம்ப சேவ் பண்ணும். நெக்ஸ்ட் வந்து டெலிவிஷன் கொடுக்கலாம். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா வீடியோ கேம் கொடுக்கலாம். அதுக்கப்புறம் வாய்ஸ் அசிஸ்டன்ட் சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்கு இல்லையா, இந்த மாதிரி கொடுத்துட்டு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா சேவ் அண்ட் நெக்ஸ்ட் அப்படிங்கிற கிளிக் பண்ணிக்கலாம். இப்போது ஃபினிஷ் your profile அப்படின்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் இருக்கு இல்லையா, இதை கிளிக் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து உங்களுடைய ப்ரொஃபைல் பிக்சர் நீங்கள் வந்து ஆட் பண்ணுறதா இருந்தாலும் பண்ணிக்கலாம். ஏன்னா ப்ரொஃபைல் பிக்சர் ஆட் பண்ணிங்கன்னா ஒரு ப்ரொஃபஷனலாக இருக்கும், உங்களுக்கு வந்து ப்ராஜெக்ட் கிடைக்கிறதுக்கு வந்து ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஓகேங்களா? அதுக்காக நான் சொல்கிறேன். எடிட்டில் போய்ட்டு நீங்கள் ப்ரொஃபைல் வந்து ஆட் பண்ணிக்கலாம். இந்த இடத்துல வியூ ஜாப்ஸ்ன்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் இருக்குது பாருங்கள். இதை கிளிக் பண்ணிவிட்டு நீங்கள் டேரெக்டாக உள்ள என்ட்ரி ஆயிடலாம். இப்போ வந்து ஷோ பண்ணுவாங்க. ஜாப் ஹையர் பண்ணுறவங்க எல்லாருமே இந்த இடத்துல ஷோ பண்ணுவாங்க பாருங்கள். இந்த வெப்சைட் வந்து பார்த்தீங்கன்னா கேம் டெமோ தான். கேமுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து வாய்ஸ் ஓவர் கொடுக்குற மாதிரி இருக்கும். இதை நீங்கள் பண்ணி கொடுத்தீங்க அப்படின்னா $250 $499 வரைக்கும் இவங்க வந்து உங்களுக்கு வந்து பே பண்ணுறாங்க. நடுவில் இருக்கிறது எல்லாமே வாய்ஸ் ஓவர் தான். ஏன்னா நம்ம வந்து சர்வீஸ் வந்து வாய்ஸ் ஓவர் மட்டும்தான் கிளிக் பண்ணியிருந்தோம். நீங்கள் ஆடியோ ப்ரொடக்ஷன் பண்ணுறதா இருந்தாலும் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? இப்போது உங்களுக்கு வந்து எப்படி வந்து ஒர்க் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். எப்படி அக்கௌண்ட் க்ரியேட் பண்ணுறது, எப்படி வந்து ஒர்க்கை வந்து நம்ம வந்து வாங்குறது எல்லாமே உங்களுக்கு வந்து இந்த ப்ராஜெக்ட் மூலியமாகவே ஈஸியாக வந்து தெரிஞ்சிடும். ஓகே நண்பா, கண்டிப்பாக உங்களுக்கு இந்த வீடியோஸ் வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். நான் வந்து பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட்டு அடுத்த வீடியோவில் வந்து எப்படி வந்து வாய்ஸ் ஓவர் வந்து இந்த ஜாப் வந்து நம்ம அப்ளை பண்ண உடனே எப்படி வந்து ஜாப் மேபி எனக்கு வந்து இதில் வந்து ஜாப் வந்து கன்ஃபார்ம் ஆயிடுச்சு அப்படின்னா நான் உங்களுக்கு வந்து லைவாகவே பண்ணி காட்டுறேன். ஓகேங்களா? நம்ம சேனல் வந்து தொடர்ந்து விசிட் பண்ணுங்கள். அடுத்தடுத்த அப்டேட்ஸ் வந்து உங்களுக்கு வந்து லைவாகவே கிடச்சிட்டே இருக்கும். ஸோ கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எல்லாருமே அப்ளை பண்ணுங்கள். நல்ல ஒரு இன்கம் இதில் உங்களால் வந்து பார்க்க முடியும். வீட்டில் இருந்துக்கிட்டே நீங்கள் வந்து பார்க்கலாம். ஓகேங்களா? கண்டிப்பாக உங்கள்கிட்ட லேப்டாப் இருக்கணும் அப்படிங்கிற அவசியமே கிடையாது. மொபைல் ஃபோன் மூலியமாகவே இதில் நல்ல ஒரு இன்கம் உங்களால் ஜென்ரேட் பண்ணிக்கிற முடியும்.
குறைஞ்சது பெர் மினிட்ஸ்க்கே வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வந்து $100 வரைக்கும் பே பண்ணுறாங்க. அது வந்து நல்ல ஒரு பெனிஃபிட். நீங்கள் ஏர்ன் பண்ணக்கூடிய அமௌண்ட் வந்து டேரெக்டாக பேங்க் அக்கௌண்ட் இல்லைனா பேபால் அப்படிங்கிறதுல நீங்கள் வந்து எடுத்துக்கிற முடியும். இந்த இடத்துல பேமெண்ட்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்கு இல்லையா, இதை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா ஆல் பேமெண்ட்டுங்கிறத கொடுங்க. பேமெண்ட் மெத்தடை வந்து நம்ம வந்து பேபால் அப்படிங்கிறது மூலிமா நம்ம வந்து பேங்க் அக்கௌண்ட்டுக்கு அமௌண்ட் வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கிற முடியும். ஆக்சுவலாக இந்த வெப்சைட்டு நான் ஸ்டார்டிங்லேயே சொன்ன மாதிரி இது வந்து ஒரு இன்டர்நேஷ்னல் வெப்சைட்டு, ஒரு ஃபாரின் ரேஞ்சுக்கு இருக்கக்கூடிய வெப்சைட்டு. மோஸ்ட்லி இன்டர்நேஷ்னல் வெப்சைட் எல்லாமே வந்து பேபால் மூலியமாக தான் பே பண்ணுவாங்க. டேரெக்டாக நம்மளுக்கு வந்து அமௌண்ட் வந்து பேங்க் அக்கௌண்ட்டு கொடுக்க மாட்டாங்க. ஒரு இந்தியாவில் லான்ச் ஆகிருக்கக்கூடிய வெப்சைட்டாக இருக்கட்டும், ஆப்பாக இருக்கட்டும், நம்மளுக்கு டேரெக்டாக மணி வந்து பேங்க்கு பே பண்ணுவாங்க. இன்டர்நேஷ்னல் லெவலில் இருக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா பேபால் மூலியமாக நம்ம மணியை வந்து ஏர்ன் பண்ணிக்கலாம். அந்த அளவுக்கு பக்காவாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த வெப்சைட் வந்து ரன் ஆகிட்டு இருக்குது. ஸோ எல்லாருமே யூஸ் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக இது வந்து உங்களுக்கு வந்து பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஓகேங்களா? இந்த வீடியோ பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். மறந்துடாமல் நம்மளுடைய internet cafe சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். போயிட்டு இமீடியட்டாக போயிட்டு நாமினேட் பண்ணுங்கள். அமௌண்ட் வந்து பார்த்தீங்கன்னா வின் பண்ணுங்கள். அதுக்கான லிங்க்ஸ் எல்லாமே நான் வந்து டிஸ்கிரிப்ஷனில் அட்டாச் பண்ணியிருக்கிறேன். நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான ஒரு வெப்சைட்டோட சந்திக்கலாம். Thank you.